மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். யூடியூப் வாயிலாக சைவநெறி பாட அலகுகளை கற்கின்ற முயற்சியிலே நாங்கள் இன்று 11ஆம் தரத்திற்குரிய 6வது அலகாகிய சைவ சாதனங்கள் என்கின்ற பாடலகினை பார்க்க இருக்கின்றோம். இதுவரைக்கும் பிள்ளைகள் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அதன் அருகே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் புதிய காணொளிகளை பதிவேற்றுகின்ற பொழுது அவை தொடர்பான அறிவிப்புகள் உங்களுக்கு நேரடியாகவும் விரைவாகவும் வந்து சேரும். இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள் பிள்ளைகள். அப்பொழுதுதான் இந்த பாடம் தொடர்பான போதிய விளக்கம் உங்களுக்கு உண்டாகும். அதே போல என்னுடைய தொடர்ச்சியாக சைவநெறி மற்றும் இந்துநாகரிகம் ஆகிய பாடங்களுக்கான கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளிலே என்னோடு இணைந்து கொள்ள விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலே என்னுடைய வாட்ஸ்அப் சேனலுக்குரிய இணைப்பு தருகின்றேன். அந்த இணைப்பின் மூலமாக நீங்கள் சேனலிலே இணைந்து கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு அந்த கற்பித்தல் தொடர்பான அறிவிப்புகளும் உங்களுக்கு வந்து கிட்டும். வாருங்கள் பிள்ளைகளை, நாங்கள் இன்றைய பாடத்திற்கு செல்வோம். 11ஆம் வகுப்பிற்குரிய 6வது அலகு சைவ சாதனங்கள். பாருங்க பிள்ளைகள், இந்த சைவ சாதனம் என்ற சொல் உங்களுக்கு சற்று புதிய சொல்லாக இருக்கலாம் இல்லையா? சைவம் என்ற சொல் அனைவருக்கும் பரிச்சயமான ஒன்று. நாங்கள்லாம் சைவ சமயத்தவர்கள். இந்த சாதனம் என்று சொல்லுகின்ற பொழுது யோசிப்பீர்கள், அது என்ன சைவ சமயத்துக்குரிய சாதனங்கள்? ரைட். இப்போ நாங்கள் பொதுவாக ஒரு விஷயத்துக்குள்ள வருவோம். சாதனம் என்று சொல்வது கருவிகளை சொல்லும், அப்படித்தானே? நாங்கள் விஞ்ஞான ஆய்வுக்கூடத்திலே சாதனங்கள் பயன்படுத்தியிருக்கிறோம், எளிய சாதனங்கள் நாம் படிச்சிருப்பீங்க. அப்போ சாதனம் என்று சொல்றது கருவிகளை குறிக்கும். சைவ சமயத்திலே நாங்கள் இறைவனை அடைவதற்கு துணை புரிகின்ற கருவிகளை சைவ சாதனங்கள் என்று சொல்லி சொல்லுவோம். இறைவனை அடைவதற்கு துணை புரிகின்ற கருவிகளை சைவ சாதனங்கள் என்று சொல்லி சொல்ல போகிறோம். அந்த வகையில் பாருங்க, சைவ சாதனங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது விபூதி, உருத்ராட்சம், பஞ்சாட்சரம் ஆகிய மூன்றையும் நாங்கள் சைவ சாதனங்கள் என்று சொல்லுவோம். இந்த மூன்றும் ஆன்ம ஈடேற்றத்திற்கு உதவும் கருவிகளாக விளங்குகிறது. நான் முதலே சொன்னேன் இல்லையா, இறைவனை அடைவதற்கு துணை புரிகின்ற கருவிகள். அப்போ ஆன்ம ஈடேற்றம் அடைவதற்கு துணை புரிகின்ற கருவிகளாக இருப்பதனால இவை சைவ சாதனங்கள் என்று சொல்லப்படுது. இதற்கு இன்னொரு பேரும் இருக்கு, சிவசின்னங்கள் என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். இந்த மூன்றையும் சிவசின்னங்கள் என்று சொல்லியும் சொல்லுவோம் இல்லையா? அப்போ சிவசின்னம் என்றால் உங்களுக்கு டக்குன்னு விளங்கி இருக்கும். சைவ சாதனம் என்றால் கொஞ்சம் யோசிச்சிருப்பீங்க, ரைட். அதாவது சிவபிரானை நினைவூட்டுவனவாக, சைவ சமயத்திற்கு அடையாளமாக, அந்த இறைவனை அடைவதற்குரிய கருவிகளாக விளங்குவதால் இவற்றை நாங்கள் சிவ சின்னங்கள் என்று சொல்லி சொல்கிறோம் இல்லையா? ரைட். இப்போ இந்த மூன்றையும் நாங்கள் தனித்தனியாக பார்க்க போகிறோம். இந்த சிவ சின்னங்கள் என்ன, அதனுடைய பயன் என்ன, அது எங்களுக்கு எதற்கு உதவுகின்றது, அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை நாங்கள் தனித்தனியாக பார்ப்போம். ரைட். அந்த வகையில் முதலாவது திருநீறு பற்றி பார்ப்போம்.
பொதுவாகவே பிள்ளைகள் சைவ சமயத்தவர்கள் என்று சொன்னாலே எங்களுக்குரிய அடையாளம் நெற்றி நிறைய விபூதி அணிதல் இல்லையா? நெற்றி நிறைய விபூதி அணிதல், நீரில்லாத நெற்றி பால் என்று சொல்லி சொல்வார்கள் இல்லையா? நீரில்லாத நெற்றி பால். அப்ப இந்த விபூதியை நாங்கள் நெற்றியிலே அணிந்து கொண்டாலே எல்லோருக்கும் தெரியும் இவர்கள் சைவ சமயத்தவர்கள் அப்படின்னு சொல்லி. அப்ப சைவ சமயத்தவர்களாகிய நாங்கள் திருநீற்றை எப்பொழுதும் நெற்றியிலே அணிந்திருத்தல் இன்றியமையாததாகும் இல்லையா? அப்ப இந்த திருநீற்றை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு பெறப்படுகிறது என்று சொன்னால், பொதுவாக பசுவினுடைய சாணத்தை எரித்து அதிலிருந்து பெறப்படுகின்ற இந்த சாம்பல், அதை தான் நாங்கள் திருநீறு என்று சொல்வோம். என்ன, பசுவினுடைய சாணத்தை நெருப்பிலே சுட்டு அதிலிருந்து உண்டாகின்ற சாம்பலை தான் நாங்கள் திருநீறு என்று அணிகின்றோம். பொதுவாக இந்த திருநீறு வெண்மை நிறமானது இல்லையா? அதாவது இந்த சாணத்தை எரித்து வருகின்ற சாம்பல் வந்து வெண்மை நிறம். அப்போ இந்த திருநீறு வெண்மை நிறமானது. அந்த வெண்மை என்பது தூய்மையினுடைய அடையாளம். தூய்மை என்பதை குறிப்பதுதான் வெண்மை இல்லையா? அப்போ எங்களுடைய திருநீற்றை அணிந்து கொள்வதனால அகமும் புறமும் தூய்மை அடையும் என்ற தத்துவத்தை உணர்த்துவதாக தான் இந்த திருநீறு வெள்ளை நிறத்திலே காணப்படும். பொதுவாக திருநீறு அணிகின்ற பொழுது இரண்டு முறைகளிலே திருநீறு அணியப்படும். திருநீறு இரண்டு முறைகளில் அணியப்படும். ஒன்று பரவி பூசுதல் என்று சொல்லி சொல்றது. அதாவது இன்னும் தெளிவாக சொல்ல போனால் பிள்ளைகள், தீட்சை பெறாதவர்கள், சைவ சமயிகளாக தீட்சை பெறாதவர்கள் என்ன செய்வாங்கன்னா நெற்றியிலே விபூதியை பரவி பூசுவார்கள். அதை சொல்றது உத்தூளனம் என்று சொல்லி சொல்றது. உத்தூளனம் அப்படியே நெற்றியில பரவி பூசுறது. இரண்டாவது, தீட்சை பெற்றவர்கள், சமய தீட்சையோ விசேட தீட்சையோ, அடிப்படை சமய தீட்சை. அப்போ சமய தீட்சையாவது பெற்றவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் விபூதியை நீரிலே குழைத்து மூன்று குறிகளாக பூசுவார்கள் இல்லையா? அவ்வாறு மூன்று குறியாக பூசுவதை திரிபுண்டரம் என்று சொல்லி சொல்வது. அப்ப விபூதி அணிகின்ற முறைகள் இரண்டு, ஒன்று உத்தூளனம், இரண்டாவது திரிபுண்டரம். அப்ப பரவி பூசுவதை உத்தூளனம் என்று சொல்லியும், நீரில் குழைத்து மூன்று குறிகளாக தரிப்பதை திரிபுண்டரம் என்று சொல்லியும் சொல்லுவோம் இல்லையா? இந்த திரிபுண்டரமாக யார் அணிந்து கொள்வது? சமய தீட்சை பெற்றவர்கள். கட்டாயமாக சமய தீட்சை பெற்றால்தான் சைவ சமயிகள் இல்லையா? அப்ப சமய தீட்சை பெற்றவர்கள்தான் இந்த விபூதியை நீரிலே குழைத்து மூன்றாக அணிந்து கொள்வோம். இதில் கவனிங்க பிள்ளைகள், இந்த திரிபுண்டரமாக விபூதியை அணிகின்ற பொழுது அந்த விபூதியினுடைய மூன்று குறிகள் வளையாமல் இருக்க வேண்டும், ஒன்றை ஒன்று வெட்டாமல் இருக்கணும், ஒன்றை விட இன்னொன்று நீண்டு செல்லக்கூடாது, அகன்று செல்லக்கூடாது, சம இடைவெளிகளிலே அணிய வேண்டும். அதுக்காக கண்ணாடிக்கு முன்னால் ரெண்டு கண்ணாடியை பார்த்து எடுத்து பூசுறதா கிடையாது இல்லை. அதை நாங்கள் மானசீகமாக இறை சிந்தனையோடு சிவநாமம் உச்சரித்து கொண்டு விபூதியை அணிந்தால் முறைப்படி இந்த விபூதியை அணியலாம். இந்த விபூதி அணிகின்ற பொழுது இந்த திரிபுண்டரமாக விபூதி தணிப்பவர்கள், தீட்சை பெற்றவர்கள் உடம்பிலே 16 உறுப்புகளிலே விபூதி அணிய வேண்டும். தீட்சை பெற்றவர்கள் விபூதி அணிகின்ற பொழுது 16 உறுப்புகளிலே அணிய வேண்டும். எங்கே?
உச்சந்தலை, நெற்றி, மார்பு, தொப்புள், முழந்தாள்கள், புஜங்கள், முழங்கைகள், மணிக்கட்டுகள், விலாப்புறங்கள், முதுகு, கழுத்து என்று 16 உறுப்புகளிலே இந்த விபூதியை அணிய வேண்டும். நீங்கள் பொதுவாக கோவில்களிலே சிவாச்சாரியார்களை பார்த்தால், அதை விட தீட்சை பெற்றோர்களை பார்த்தால், சமய பெரியார்களை பார்த்தால் இப்படி தீட்சை அணிந்திருப்பார்கள் இல்லையா? நாங்கள் தீட்சை சாத்தியிருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லுவோம் என்ன. அப்போ 16 உறுப்புகளிலே இந்த திரிபுண்டரமாக விபூதி அணிய வேண்டும். விபூதியை அணிகின்ற பொழுது நாங்கள் எப்படியும் அணியலாம் என்று அணியக்கூடாது. விபூதி அணிவதற்கு சில முறைகள் இருக்கிறது. எப்படி என்றால், உத்தம திக்குகள் என்று சொல்லக்கூடிய வடக்கு அல்லது கிழக்கு திசையை பார்த்து, அதாவது எல்லா திசையும் நாங்கள் விபூதி அணிய முடியாது. உத்தம திக்குகள் என்று சொல்லக்கூடிய வடக்கு அல்லது கிழக்கு திசையை பார்த்து பயபக்தியோடு மேலே அண்ணாந்து கொண்டு சிவசிவா என்று சொல்லி விபூதியை அணிய வேண்டும். அப்படி விபூதி அணிகின்ற பொழுது கீழே சிந்தாமல் அணிய வேண்டும். விபூதியை கீழே சிந்தக்கூடாது. ஏனென்றால் அது சிவபெருமானுடைய சின்னம், சிவபெருமானுடைய உடம்பிலே இருப்பது இல்லையா? அப்படிப்பட்ட இந்த திருநீற்றினுடைய சிறப்பு பாருங்கள். எங்களுடைய திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் 3 வயதிலே இறைவனை பார்த்து பாடுகின்ற பொழுது, தோடுடைய செவியன் விடையோரியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள் என்று பாடுவார் இல்லையா? சுடலை சாம்பலை உடலெல்லாம் பூசியிருப்பவர் சிவபெருமான். அந்த சாம்பல் தான் இங்கே நாங்கள் பசுவின் சாணத்திலிருந்து எரிக்கிறோம் என்ன. அப்போ இறைவனுடைய உடம்பில் இருப்பது திருநீர். அந்த திருநீரை நாங்கள் கீழே சிந்தாமல் பூச வேண்டும். விபூதிக்கு பிள்ளைகள் நிறைய பேர்கள் இருக்கு. இப்போ நாங்கள் சொல்லுகின்ற பொழுதே விபூதி என்று சொல்கிறோம், திருநீர் என்று சொல்கிறோம் இல்லையா? அப்போ இந்த விபூதிக்கு நிறைய பேர்கள் இருக்கு பாருங்க. விபூதி என்று சொல்லப்படுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இந்த திருநீறு தன்னை தரித்தவர்களுக்கு மேலான செல்வத்தை கொடுக்குமா, மேலான செல்வத்தை கொடுக்கும். அதனால விபூதி என்று பெயர். அடுத்தது பாருங்கள், இந்த விபூதி அணிபவர்களுக்கு முகம் பிரகாசம் அடையும், அவர்களுடைய வாழ்க்கை பிரகாசம் அடையும். அதனால பசிதம் என்று அதுக்கு ஒரு பெயர். விபூதி அணிபவர்களுடைய பாவங்கள் எல்லாம் அந்த சாணம் எரிந்து சாம்பலாவதைப் போல எங்கள் பாவங்களும் எரிந்து சாம்பலாகிவிடும். அதனால பஸ்மம் என்ற ஒரு பெயர் விபூதிக்கு இருக்கிறது. அதே மாதிரி தன்னை தரித்த எல்லா ஆன்மாக்களையும் ரட்சிப்பது, பாதுகாப்பது என்பதனால இந்த விபூதிக்கு ரட்சை என்ற ஒரு பேர் இருக்கு. அதே மாதிரி உயிர்களுடைய 3 மலங்களையும் இல்லாமல் அழிக்கும் தன்மையுடையது விபூதி. மும்மலங்களையும் அழிக்கக்கூடியது. அதனால விபூதிக்கு சாரம் என்று ஒரு பெயரும் சொல்லப்படுது. பாருங்கள், அப்படி நிறைய பேர்கள் விபூதிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதை விட ஏதாவது பெயர்கள் தெரிந்தால் அதை கீழே கமெண்ட் செய்யுங்கள், நாங்களும் தெரிந்து கொள்வோம். விபூதி அணிகின்ற பொழுது பிள்ளைகள் 3 விரல்களால் அணிய வேண்டும் சொன்னோம் இல்லையா? அதாவது வலது கையினுடைய நடு 3 பெருவிரலையும் சின்ன விரலையும் விட்டு ஏனைய 3 விரல்களாலும் இந்த விபூதி அணியணும். ஆனால் விபூதி அணிகின்ற பொழுது அதை யாரிடமிருந்து பெற்று அணிய வேண்டும் என்ற ஒரு முறை இருக்கு. எல்லோரிடமிருந்தும் நாங்கள் விபூதியை வாங்கி அணியக்கூடாது. அப்ப யாரிடம் பெற வேணும் என்று சொன்னால் நல்ல குருவிடமிருந்து, அதே போல சிவனடியார்களிடமிருந்து தான் நாங்கள் விபூதியை வாங்க வேண்டும். ஒரு குரு அல்லது சிவனடியாரிடமிருந்து வாங்குகின்ற பொழுது எப்படி வாங்கணும்? அடக்கத்துடனும் பணிவுடனும் வாங்க வேண்டும். இரண்டு கைகளையும் நீட்டி அந்த விபூதியை மிகவும் மரியாதையோடு வாங்கி நாங்கள் அணிய வேண்டும். ஏனென்றால் அது அவ்வளவு புனிதமானன்னு சொன்னோம். என்ன, நாங்களாக கோயில்களில் விபூதி எடுத்து அணியக்கூடாது. ஏனென்றால் அந்த விபூதி என்பது எங்களுடைய மலங்களை நீக்குவது, அது முறைப்படி தரப்பட வேண்டும். அப்போ குருவினாலே தரப்பட்டு அதை பவ்யமாக பக்குவமாக வாங்கி அணிய வேண்டியதுதான் முறை. திருநீற்றினுடைய மகிமையை பொறுத்த வரைக்கும் திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிறார், திருநாவுக்கரசர் பாடியிருக்கிறார், மெய்ப்பொருள் நாயனார் அவருடைய வரலாற்றின் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்ளலாம். திருஞான சம்பந்தருடைய திருநீற்று பதிகம் என்ற ஒரு பதிகம் இருக்கிறது பிள்ளைகள். மந்திரமாவது நேரு வானவர் மேலது நேரு, சுந்தரமாவது நேரு, துதிக்கப்படுவது நேரு, தந்திரமாவது நேரு, சமயத்திலுள்ளது நேரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்று வருகின்ற இந்த திருநீற்று பதிகம் பாண்டிய மன்னனுடைய வெப்பு நோயை நீக்குவதற்காக ஞானசம்பந்த பெருமான் பாடியது இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது இந்த திருநீறு. அப்ப திருநீற்றினுடைய சிறப்புகளை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், திருநீற்று பதியத்திலே முத்தி தருவது நீரு, போதம் தருவது நீரு, சித்தி தருவது நீரு, சுந்தரமாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு என்றெல்லாம் பலவாறாக திருஞான சம்பந்தர் அந்த திருநீற்றுடைய மகிமையை சொல்லுகிறார். இந்த திருநீற்றினுடைய மகிமையை உணர்ந்து, சிறப்பினை உணர்ந்து, அதனுடைய புனிதத்தினை உணர்ந்து, இது சிவபெருமானுடைய திருவருள் பிரசாதம் என்பதை உணர்ந்து நாங்கள் என்ன செய்யணும்? பக்குவத்தோடு இந்த விபூதியை அணிந்து கொள்ள வேண்டும். விபூதி அணியாதவர்களை நீரில்லா நெற்றி பால் என்று ஔவையார் சொல்லியிருக்கிறார். அப்ப இதன் மூலமாக நாங்கள் விபூதியினுடைய முக்கியத்துவத்தினை நன்கு உணர்ந்து விட்டோம் இல்லையா? ரைட். இப்போ நாங்கள் ரெண்டாவது சாதனத்துக்குள்ள போகிறோம். முதலாவது திருநீறு பற்றி பார்த்துட்டோம். இப்போ ரெண்டாவது உருத்ராக்கம் பற்றி பார்க்க போகிறோம். உருத்ராக்கம் என்பதை பார்த்தீங்கன்னா உருத்திரன் சக அக்கம் என்று பொருள்படுது. உருத்திரன் சக அக்கம் என பிரித்து உருத்திரனின் கண் என பொருள்படும். உருத்திரன் சக அக்கம் என பிரித்து உருத்திரனின் கண் என பொருள்படுகிறது.
இதுக்கு ஒரு புராண கதை இருக்கு பிள்ளைகள். அது என்ன புராண கதை என்றால், திரிபுர அசுரர்கள் என்று சொல்லி ஒரு அசுரர்கள், 3 அசுரர்கள் இருந்தார்கள். முப்புராந்தகர்கள், அதாவது பறக்கும் கோட்டைகளோடு இருந்த 3 அசுரர்கள், தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி என்று 3 அசுரர்கள் இருந்தார்கள். இவர்கள் இறைவனிடம் ஏராளமான வரங்களை எல்லாம் வாங்கியிருந்தார்கள். இவர்கள் 3 கோட்டைகளை பெற்றிருந்தார்கள். பொன்னாலான கோட்டை, வெள்ளியினாலான கோட்டை, இரும்பினாலான கோட்டை என்று 3 கோட்டைகள். இந்த 3 கோட்டைகளும் எப்பொழுதும் பறந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று வரம் வாங்கினார்களாம். வரம் வாங்கிட்டு என்ன செய்தாங்கன்னா, தங்களுக்கு அழிவு வர வேணுமாக இருந்தால் இந்த 3 கோட்டைகளும் ஒரே ஆயுதத்தால் அழிக்கப்பட வேண்டும் என்று ஒரு வரத்தை வாங்கியிருந்தார்கள். ஒரே நேர்கோட்டுக்கு வருகின்ற பொழுது ஒரே ஆயுதத்தால் இவை அழிக்கப்பட வேண்டும் என்று வரம் வாங்கினார்கள். அப்ப இந்த வரம் வாங்கின பிறகு தங்களை யாராலும் அழிக்க முடியாது என்ற ஆணவம் வர என்ன செய்றாங்க, தேவர்களை மனிதர்களை எல்லாரும் துன்புறுத்த தொடங்குறாங்க. இவர்களுடைய தொல்லைகள் துன்புறுத்தல்கள் தாங்க முடியாத தேவர்கள் என்ன செய்றாங்க, தங்களுடைய பரம்பொருளாகிய சிவபெருமானிடம் சென்று முறையிடுறாங்க. அப்ப சிவபெருமானிடம் முறையிட்டோன்னே சிவபெருமானுக்கு கண்களிலிருந்து இவர்கள் அடைந்த துன்பங்களை எல்லாம் பார்த்தோன்னா கண்ணிலிருந்து கண்ணீர் துளி சிந்தியது. அவ்வாறு சிந்திய அந்த கண்ணீர் துளிதான் ருத்ராக்கமாக மாறியது என்று சொல்லப்படுது. அப்ப ஆன்மாக்கள் மீது, உயிர்கள் மீது, தன்னுடைய உயிர்கள் அல்லவா, தன்னை நம்பி இருக்கிற உயிர் அல்லவா, தன்னிடம் சரணடைந்த உயிர்கள், அந்த தன்னிடம் சரணடைந்த உயிர்கள் மீது இறைவன் கருணை கொண்டு சிந்திய துளிதான் இந்த உருத்ராக்கம். அப்ப இறைவனை நாங்கள் தாயுமானவன் என்று சொல்லுவோம். தாயைப் போல உயிர்களிடத்திலே அன்பு காட்டக்கூடியவன், கருணை காட்டக்கூடிய இறைவன் இல்லையா? அப்ப இந்த இறைவன் உயிர்கள் மீது கொண்ட பெருங்கருணையை நினைவூட்டுவதாக இந்த உருத்ராக்கம் விளங்குகிறது. இந்த உருத்ராக்கத்தை யார் அணிந்து கொள்கிறார்களோ அவர்கள் இறைவனுடைய திருவருள் நிறைந்தவர் என்பதை உணர்ந்துகின்றார். இந்த உருத்ராக்கத்தை யார் அணிந்து கொள்கிறார்களோ அவர்கள் இறைவனை தன்னோடு எப்பொழுதுமே வைத்திருக்கக்கூடிய பேற்றினை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இந்த உருத்ராக்கம் சிவனடியார்கள் கட்டாயமாக அணிய வேண்டிய சின்னங்களில் ஒன்று. உருத்ராக்கத்தை சிவனடியார்கள் கட்டாயமாக அணிய வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுது. உண்மையான அடியார்களை சைவ நெறியிலிருந்து பிறழாமல் காக்கும் ரட்சையர், ஒரு காப்பாக, ஒரு காவலாக இந்த ருத்ராக்கம் விளங்குகிறது. ருத்ராக்கத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள், ருத்ராக்கத்திலே பல வகைகள் உண்டு. ருத்ராக்கத்தில் பல வகைகள் உண்டு. கிட்டத்தட்ட 1 தொடக்கம் 16 வகையிலான முகங்கள் ருத்ராக்கத்தில் காணப்படும். முகம் என்று சொன்னால் பிள்ளைகள், ருத்ராக்கம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வரிகள் போல இருக்கும் இடைவெளிகள். அந்த வரிகளுக்கு இடைப்பட்ட பகுதியை தான் நாங்கள் முகங்கள் என்று சொல்லி சொல்லுவோம். ஒவ்வொரு வகைக்கும் ஒவ்வொரு நிறங்கள் இருக்கிறது. அந்த நிறங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு அதிதேவதைகள் சொல்லப்படுது. ஒவ்வொரு ருத்ராக்கத்துக்கும் ஒவ்வொரு விதமான தேவதைகளும் சொல்லப்படுது. பொதுவாக ருத்ராக்கத்தை பொறுத்த வரைக்கும் பொன்னிறத்திலையும் கரு நிறம், கபில நிறம் ஆகிய நிறங்களில் ருத்ராக்கங்கள் காணப்படுது. பொன்னிறமானது, கருப்பு நிறமானது, கபில நிறமான ருத்ராக்கங்கள் தான் பொதுவாக காணக்கூடியது. ஒரு மாலையாக கோர்க்கின்ற பொழுது ஒரே வகையான ருத்ராக்கத்தை கோர்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். ருத்ராக்க மணிகளை கோர்த்து மாலையாக்குகின்ற பொழுது ஒரே வகையான, பொதுவாக 51 ருத்ராக்கம், 108 ருத்ராக்கங்கள், 27 ருத்ராக்கங்கள் என்று கோர்ப்பார்கள் இல்லையா? அப்படி கோர்க்கின்ற பொழுது ஒரே முகங்களை கொண்டு கோர்க்க வேண்டும் என்று சொல்லி சொல்வார்கள். திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் பாடிய பாடல்ல ருத்ராக்க மாலையினுடைய சிறப்பு சொல்லப்படுது. அதாவது திருவைந்தெழுத்தை நாங்கள் பஞ்சாட்சரத்தை செபம் செய்கின்ற பொழுது இந்த ருத்ராக்கத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அப்போ ஒவ்வொரு செபம் சொல்லுகின்ற பொழுது எண்ணி கணிப்பதற்காக நாங்கள் ருத்ராக்கத்தை பயன்படுத்தலாம் என்று சொல்லி சொல்லுவார்கள். அதில் பாருங்கள், சம்பந்தருடைய தேவாரம் உண்டு. நெக்குள் ஆர்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவார். அக்கு மாலை, அக்கு என்றால் ருத்ராக்கம், அக்கம் கண். அப்ப இந்த ருத்ராக்க மாலை கொண்டு அங்கையில், கையிலே, உள்ளங்கையிலே எண்ணுவார்கள். தக்க வானவரா தகுவிப்பது நக்கன் நாமன் நமச்சிவாய். தக்க வானவராக தேவர்கள் என்ற நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடியது இந்த ருத்ராக்கம். அதே போல நமச்சிவாய என்ற மந்திரம் என்று சொல்லி அழகா சொல்றேன். அப்ப இந்த நமச்சிவாய என்ற மந்திரத்தை செவித்தால் தேவர்களாக மாறலாம், தேவர்கள் நிலைக்கு போகலாம் என்று சிறப்பாக சொல்லியிருப்பேன். ருத்ராக்கத்தை முறையாக அணிந்த அன்பர்களுக்கு, ருத்ராக்கத்தை முறைப்படி அணிந்த இறை அன்பர்களுக்கு இந்த பிறவியில் உடல் நலம் உண்டாகும், செல்வ வளம் கிட்டும், நீண்ட ஆயுள் கிட்டும். அதே போல மறுமையிலும் இறைவனுடைய சிந்தனை எங்களுக்கு ஏற்படும் ருத்ராக்கத்தை முறைப்படி அணிந்தவர்களுக்கு. அதே போல பிள்ளைகள், நாங்கள் எப்பொழுதெல்லாம் கட்டாயம் ருத்ராக்கம் அணிய வேண்டும் என்று விதிமுறை இருக்கிறது. சந்தியாவந்தனம் செய்கின்ற பொழுது, சந்தியான்றது காலை பொழுதுன்னு, அப்போ அதிகாலை வேளையிலே நாங்கள் சூரிய நமஸ்காரம் செய்கின்ற பொழுது, அதே போல சிவபூசை செய்கின்ற பொழுது, செபம் செய்கின்ற பொழுது, தேவார திருவாசகங்களை பாராயணம் செய்கின்ற பொழுது, புராண படனங்கள் சொல்லுகின்ற பொழுது, சிவாலயத்தை தரிசனம் செய்கின்ற பொழுதெல்லாம் இப்படியான சாதனைகளை செய்கின்ற காலங்களிலே ருத்ராக்கத்தை அணிவது மிகவும் மிகவும் சிறப்பானது. எங்கெல்லாம் ருத்ராக்கம் அணியலாம் என்று பார்த்தீங்கன்னா, சிகையிலே அணிந்து கொள்ளலாம். சிகை என்பது பிள்ளைகள் எங்களுடைய முடி இல்லையா? நாங்கள் சிகை, அதாவது ஜடாபாரமாக இல்லாமல் ஜடா முடியாக முடியை கோர்த்து அதை கொண்டையாக கட்டுகின்ற பொழுது அந்த சிகையிலே ருத்ராக்கத்தை அணிந்திருக்கலாம். அதே போல பார்த்தீர்களாக இருந்தால் சிரசிலே ருத்ராக்கத்தை அணியலாம், காதிலே அணிந்து கொள்ளலாம், மார்பிலே அணிந்து கொள்ளலாம், தோள், கை ஆகிய உறுப்புகளிலெல்லாம் ருத்ராக்கத்தை நாங்கள் தரித்துக் கொள்ளலாம். அதாவது இடுப்புக்கு மேலே ருத்ராக்கம் அணிய வேண்டும், இடுப்புக்கு கீழே அணியக்கூடிய கூடாது, இடுப்புக்கு மேலே ருத்ராக்கத்தை அணிந்திருக்க வேண்டும். பொதுவாக நாங்கள் செபம் செய்கின்ற பொழுது 54 அல்லது 108 மணிகளை கொண்ட ருத்ராக்க மாலைகளை பயன்படுத்தலாம். அது சிறப்பாக இருக்கு. ரைட். அப்போ அந்த வேலை பிள்ளைகள் நாங்கள் ரெண்டாவது சாதனம் பார்த்துருக்கிறோம், உருத்ராக்கம். உருத்ராக்கம் உருத்ரனின் கண் என்று சொல்லப்படுது. அதனுடைய சிறப்பை நாங்கள் இப்போ பார்த்துருக்கிறோம். ரைட். இப்போ மூன்றாவது பார்ப்போம், பஞ்சாட்சரம். மூன்றாவது சைவ சாதனம் பஞ்சாட்சரம். பஞ்சாட்சரம் என்றால் உங்களுக்கு தெரியும், 5 அட்சரம் என சிவபெருமானுக்குரிய நமச்சிவாய என்கின்ற அட்சரம் தான் பஞ்சாட்சரம் என்று சொல்லப்படும். இந்த பஞ்சாட்சரம் என்பது நாங்கள் வெளியிலே அணிய முடியாது. இப்போ விபூதியையோ உருத்திராக்கத்தையோ நாங்கள் வெளியில் அணியலாம், ஆனால் இந்த பஞ்சாட்சரத்தை வெளியில் அணிய முடியாது இல்லையா? அதை நாங்கள் சொல்ல வேண்டும், நினைக்க வேண்டும். அப்போ அதனால் இந்த பஞ்சாட்சரத்தை அகத்தே அணியும் சிவசின்னம் என்று சொல்வார்கள். இப்போ விபூதி உருத்திராக்கம் என்பன புறத்தே அணியும் சிவசின்னங்கள், ஆனால் இந்த பஞ்சாட்சரம் அகத்தே அணியும் சிவசின்னமாக விளங்குகிறது. இறைவனை தியானிப்பதற்குரிய பஞ்சாட்சர மந்திரம், உச்சாடனம் செய்வதற்குரிய பஞ்சாட்சர மந்திரமாக விளங்குது. இந்த பஞ்சாட்சர மந்திரம் இறைவனை தியானிப்பதற்கு உதவுகின்ற ஒரு உச்சாடன மந்திரமாக இது விளங்குகிறது. இதைத்தான் திருவைந்தெழுத்து என்று சொல்லி சொல்வார்கள். சரியோ? திருவைந்தெழுத்து என்று சொல்லி சொல்வார்கள். இந்த திருவைந்தெழுத்து அல்லது பஞ்சாட்சரம் பிள்ளைகள் ரெண்டு வகைப்படும். ஒன்று தூள பஞ்சாட்சரம், அடுத்தது சூக்கும பஞ்சாட்சரம். தூள பஞ்சாட்சரம், தூள பஞ்சாட்சரம் என்றால் நாங்கள் வெளியால சொல்லுவதற்கு ஏற்றது என்று பொருள். நாங்கள் வெளியால சொல்றதுக்கு, வாயை திறந்து சொல்றதுக்கு ஏற்றது நமசிவாய. நமசிவாய பாருங்கள், நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க என்று அப்படியே மாணிக்கவாசகர் அழகா பாடுறார். அப்ப நமசிவாய என்பது வெளியிலே சொல்லுவதற்கு, நாதன் நாமம் நமசிவாயவே என்று நாயன்மார் பாடுவார்கள். அப்ப நமசிவாய என்பது வெளியாலே சொல்லுவதற்கு ஏற்பது. அது எப்படி சொல்லுவோம் நாங்கள்? தூள பஞ்சாட்சரம் என்று சொல்லி சொல்லுவோம். ரெண்டாவது பாருங்கள், சூக்கும பஞ்சாட்சரம் என்றால் இதை நாங்கள் வெளியில் சத்தமாக சொல்லக்கூடாது, சூட்சுமமாக எங்களுக்குள்ளே சொல்ல வேண்டும். அது சிவாய நம. திருமூலர் சொல்லுவார், சிவாய நமவென்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று சொல்லுவார். என்ன? அப்ப இந்த சிவாய நம, சிவ சிவ என்கிலர் தீவினையாளர். சிவாய நம என்பது எங்களுக்குள்ளே நாங்கள் சொல்ல வேண்டியது, நமச்சிவாய வாயை திறந்து வெளியால சொல்ல வேண்டியது. அப்ப சிவாய நம சூக்கும பஞ்சாட்சரம் என்று சொல்லப்படும். ஒவ்வொரு சைவ சமயம் சமயத்தினுடைய அடிப்படை அம்சமாகிய தீட்சை பெற வேண்டும். சமய தீட்சை பெற்று கிரமமாக ஒழுங்காக இந்த பஞ்சாட்சரத்தை செபம் செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்வார்கள். பஞ்சாட்சரத்தினுடைய பொருளையும் அதனுடைய பெருமையையும் திருமந்திரம் மிக விரிவாக சொல்லுகிறது. அதே மாதிரி உண்மை விளக்கம், திருவருட்பயன் முதலான சைவ சித்தாந்த நூல்கள்லையும் இந்த பஞ்சாட்சரத்துக்குரிய விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பிள்ளைகள் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய பதிகங்களும் நமச்சிவாய பதிகம் என்று சொல்லி சொல்லப்படும். அதுலேயும் இந்த பஞ்சாட்சரத்தினுடைய சிறப்பு இருக்கு. உதாரணத்துக்கு பாருங்கள், எங்களுடைய திருஞான சம்பந்தர் பாடிய நமச்சிவாய பதிகம், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறிக்கு உய்ப்பதும் வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. அப்ப இந்த நாதன் இறைவனுடைய நாமமாகிய நமச்சிவாய் என்பது என்ன செய்யுமெண்டா, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, இறைவன் மீது அன்பு கொண்டு உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி ஓதுவார் தம்மை, ஓதுபவர்களை நன்னறிக்கு நல்ல நெருக்கி இட்டு செல்லுமாம். அதே போல வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாகுமாம். நான்கு வேதங்களும் சொல்லக்கூடிய மெய்ப்பொருளாகக்கூடிய இந்த இறைவனுடைய பேராகிய நமச்சிவாயம் என்ற பஞ்சாட்சரம் அதை ஓதுபவர்களை நன்னெறிக்கு கொண்டு செல்லும் என்று சொல்லி மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி திருநாவுக்கரசு நாயனாரும் நமச்சிவாய பதிகம் பாடியிருக்கிறார். சுந்தரமூர்த்தி நாயனாரும் நமச்சிவாயம் பதிகம் பாடியிருக்கிறார். அப்ப திருநாவுக்கரசு நாயனார் பாடிய நமச்சிவாய பதிகம் என்று சொல்வது சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொல கற்றுணை பூட்டியோர் கடலினுள் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே இல்லையா? அப்ப சமணர்கள் அவருக்கு துன்பம் செய்து கடலிலே கல்லோடு கட்டி போட்ட பொழுது அந்த இடத்திலே சொற்றுணை வேதியன் என்று தொடங்கி நமச்சிவாய பதிகம் பாடுறீர். அந்த கல்லு தெப்பமாக மிதக்குது, திருநாவுக்கரசர் உயிர் பிழைத்து வாரீர். அதே மாதிரி சுந்தரமூர்த்தி நாயனாரும் நமச்சிவாய பதிகம் பாடியிருக்கிறார். இந்த சுந்தரர் பாடிய நமச்சிவாய பதிகத்தினுடைய முதல் அடி என்ன தெரிந்தவர்கள் கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். சுந்தரர் பாடிய நமச்சிவாய பதிகத்தினுடைய முதலாவது அடி என்ன தெரிந்தவர்கள் கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். அந்த வகையில் பிள்ளைகள் நாங்கள் இன்றைக்கு சைவ சாதனங்கள் என்று பார்த்தோம். திருநீர், உருத்ராக்கம், பஞ்சாட்சரம் என்கின்ற மூன்று சாதனங்கள் இந்த சிவ சின்னங்கள் என்று சொல்லப்படுகின்றது. இவற்றுடைய சிறப்பு என்ன, அதனுடைய விளக்கம் என்ன, அதை எவ்வாறு நாங்கள் தரித்து கொள்ள வேண்டும், அணிந்து கொள்ள வேண்டும், அதனுடைய மகிமை என்ன என்பவற்றை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த பாடம் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்களோ விளக்கங்களோ தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்ட் செய்து கொள்ளுங்கள், அவற்றுக்கு நான் விடையளிக்கின்றேன். அதே போல் இந்த பாடம் உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று எண்ணுகின்றேன். இது விளங்கி இருந்தால், இந்த பாடம் கற்பித்தல் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், அவர்களும் இதை பார்த்து கேட்டு பயனடையட்டும். நல்லது மாணவர்கள், நாங்கள் மீண்டும் மற்றும் ஒரு காணொளியிலே உங்களை சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.